கரும்பு பாரு, எப்படி கடிச்சு கடிச்சு சாப்பிடுது பாரு.
ஏ இந்த மயில் வேற சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Muthumalai புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது. நானும் உங்களை வரவேற்கிறேன். இந்த ஆர்ச்சிலேருந்து நாங்கள் இனிமேல் போக போகிறது எல்லாமே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான்.
தமிழ்நாடு சாரி.
ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போது ஊட்டிலேருந்து நம்ம லொக்கேஷன்லேருந்து கிளம்பிட்டோம். முதுமலையை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு காலங்காத்தால முதுமலை தான் போயிட்டு என்னென்ன பார்க்க போகிறோம்?
முதுமலை போய் டைகர் ரிசர்வ் இருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம ஃபஸ்ட் எலிஃபென்ட் ஃபீடிங் பார்க்கலாம்.
Okay, elephant feeding. Okay
option இருந்தால் நம்ம சஃபாரி போகலாம்.
ஓகே, ஆப்ஷன் இருந்ததுன்னா நம்ம சஃபாரியும் போகிறோம்.
சஃபாரி கண்டிப்பாக போகிறோம்.
ஸோ நம்ம கூட ஜாயின் பண்ணுறதுக்கு பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. பட் கொஞ்சம் லைட்டு தான் கம்மியாக இருக்குது.
லைட்லேயே கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும் அது.
நம்ம
நீங்கள் யானையை பார்க்கணுன்னா பின்னாடியே பார்த்துறேன்.
யாரை பார்க்கணுன்னா பின்னாடி இருக்கு.
சாரி, அது வராகி அவதாரம் எடுத்திருக்க ஒரு
மார்னிங் டைம் சொல்கிறேங்க. நம்ம
கரெக்டாக கிளம்பின டைம் வந்து
ஃபைவ் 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 சிக்ஸ்
வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஷார்ப்பாக சிக்ஸ்.
ஐ ஐம்பத்தஞ்சு, கரெக்டாக ஆறு மணி.
சிக்ஸ் அது அப்படின்னு வாயில வாய்ஸ் போடு.
ஓகே, அது ஆக்சுவலாக கூடலூர் ரூட் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு ரூட் இருக்குது. இன்னொரு ரூட்டு பேர்?
ஆ இன்னொரு ரூட் வந்து வச்சிங்கன்னா ஒரு ஷார்ட் ரூட்டு.
ஓகே
பட் அதில் வந்து டிஎன் மற்ற வெஹிக்கிள்ஸ்லாம் அலௌடு இல்லை. T N forty three local vehicle மட்டும் தான் அலௌடு.
ஓகே
பட் ஏறி வரும்போது யாருன்னா வரலாம்.
okay
but அந்த ரூட் ப்ரிஃபர் பண்ணாதீங்க, அது சேஃப் கிடையாது. ஒரு நல்ல ஒரு எஃபிஷியன்ட் டிரைவர்னால் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான்.
okay, சூப்பர். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கூடலூர் ரூட்டு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் இப்போ உங்கள் பேக் கேமராவில் ரோடு இதெல்லாம் காட்டுறேன். இப்போ இருட்டாக இருக்கும். ஸோ இருட்டையும் பார்த்துக்குங்க, வெளிச்சத்தில் வரும்போதும் நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே.
முன்னாடி ஒரு வண்டி போயிடுச்சு.
ஆமாம், முன்னாடி நம்ம டீம் இன்னொரு டீம் போயிட்டுருக்காங்க. இப்போதைக்கு எதுவுமே தெரியல, கொஞ்சம் வெளிச்சம் வரட்டும். சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக காமிக்கிறேன்.
சொல்லுங்க ப்ரோ.
ஓகேவா? ஆ சொல்லுங்கள்.
ஆறு இருபது இருபத்தஞ்சு.
ஓகே, ஆறு இருபத்தஞ்சாவது. இன்னும் கரெக்டான சன்ரைஸ் வரல. பட் லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்கு.
ஆமாம், கொஞ்சம் புரு தான் வந்திருக்கு.
ஆமாம், ஓ சன்ரைஸ் வரல, ப்ரூ வந்திருக்கு. Nice comedy.
இது இதை சொல்லாமல் இருந்தால் கூட இது காமெடியாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும் ப்ரோ. இதை சொல்லும் போது கிரிஞ்ச் ஆகிடுது.
இன்னும் கரெக்டாக நம்ம டெஸ்டினேஷனுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டி நைன் மினிட்ஸ் இருக்கு. ஸோ போயிட்டு இருக்கோம் அந்த வே தான்
அந்த டெஸ்டினேஷன் என்ன? அந்த கூடலூர்னு நினைக்கிறேன்.
நம்ம போக வேண்டிய Muthumalai இருக்கு.
ஆமாம்,
அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நல்ல ஒரு வியூ வந்தோடனே நாங்களே காட்டுறோம். அது வரைக்கும் நம்ம சேனல் வந்து Subscribe பண்ணாம மறந்துடாதீங்க. அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சாம் ராஜ் ஜேர்னிக்கு வந்து Subscribe பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களிடம் விட விடைபெறுவது நம்ம சேர்லன் அரசன்.
ஆக்சுவலாக இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு போட்டிருக்காங்க. கேமராவில் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. பட் ஆனால் நேரில் நல்லாயிருக்கு. Why Ben clock down.
போகிற வழியில சூப்பரான ஒரு டேம் இருக்குது. ஐ லைட்டாக தண்ணியும் வந்துட்டு இருக்கு, கொஞ்சமாக வருது.
ஒரு என்ன ஊர்?
உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Naduvattam town panchayat
Naduvattam, நடுவட்டத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். அது பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது.
three hundred metre
Pykara water falls வந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. இப்போ நாங்கள் வேறு லொக்கேஷன் போகிறதால
இதுதான் அந்த ரூட்டு போகிறது. இதோ காமிச்சிருக்கேன்.
ரைட்லையா? ஆ, இதுக்குள்ளால போனீங்கன்னா நீங்கள் பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் போகலாம்.
போகிற
ஆ, இது அது கீழே போகிறது. சீக்கிரமா போயிடுவோம்னு சொன்னாங்க.
ஓ ஓகே ஓகே. இது இருக்கு.
மாடு நல்லா இருக்கும் கொம்பெல்லாம்
இங்கே மாடு கொம்பு பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கொம்பு, கேர்வோடு இருக்குது.
க்ளோஸ்அப்பில் காட்டுங்க.
அதே மாதிரி அதான் ரூட்டு பைகாரா ஃபால்ஸ் ஃபால்ஸ் போகிற ரூட்டு அதான்.
கிட்டத்தட்ட இது பைசன் லுக்கில் தான் இருக்குது. ஆனால் பைசன் இது கிடையாது, இது எருமை மாடு.
பைக்காரா ஃபால்ஸ் போகிறது.
ஆமாம்,
ஆக்சுவலாக பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் வந்து இன்னும் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் தான் இருக்குது. ஸோ முடிஞ்சால் நாங்கள் ரிட்டன் வரும்போது வந்து காமிக்கிறோம். வாய்ப்பு இருந்தா, வாய்ப்பு இருந்தாவா, வாய்ப்பு இருந்தாவா இல்லை உயிரோட இருந்தாவா?
இறைவன் அருள் கொடுப்பார். இறைவன் அருள்.
அவ்வளோ டேஞ்சர் ட்ரிப்லாம் இல்லை ப்ரோ,
பேசு சரியா
அவ்வளோ டேஞ்சர் டேஞ்சர்
தெரியாது.
ஃப்ரண்ட்ல மட்டும்தான் இருக்கு, அது வியூ இருக்கு. அதனால எங்க ஃபேஸ் தெரியாது. கிளியரான ஃபேஸ் உங்களுக்கு தெரியணும்னா நல்ல வெளிச்சம் தானே காட்டுறோம்.
கிளியர் பேச தெரியும்னா அவர் ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணுவார்.
இது இது இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அது தேவையில்லாத ஒரு காமெடி.
தேவையில்லாத காமெடி. இந்த காமெடி
போக வர மாதிரி போக வர மாதிரி காமெடி பண்ணக்கூடாது. அதனால
வேற ஒன்று ஓவர்டேக் பண்ண வர.
இந்த வியூக்கு ஒரு அழகான பாட்டு பண்ணா என்ன பாட்டு சொல்றீங்க?
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போலே பாவை காட்டுதம்மா, அம்மா ஆனந்தம்
அம்மம்மா
பாத்தி விட்டா நல்லா போவாப்பா.
ஆரம்பம்.
நன்றி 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 சேலன் அரசர்.
ஓகே, ஒரு வழியாக நாங்கள் வந்து கூடனூர் வந்துட்டோம்.
கூடலூர் வந்துட்டோம்.
ஸோ கூடனூர்லேருந்தே நீ மைசூர் கிளம்ப போகிறோம். இதாச்சி மைசூருன்ற
கரெக்ட் தான், மைசூர் போகிற ரூட்டில் இருக்க Muthumalai.
மைசூர் போகிற ரூட்டில் Muthumalai போகிறோம். ஸோ கூடனூர் சிட்டி வந்து இப்படி தான் இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ சூப்பராக இருக்குது. அதான் போட்டிருக்கு. மைசூர் நூற்றி எட்டு கிலோமீட்ரு, Muthumalai பதினேழு கிலோமீட்ரு, கள்ளிக்கோட்டை நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்ரு. கள்ளி டபக் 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 சம்முக்கு செல்லோ. எங்களுக்கு பின்னாடி வந்த வண்டி வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்க பத்து பதினஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்திருக்காங்க. ஸோ நாங்கள் ரன்னிங்கில் இருக்கோம்.
நானூறு சுல்தான் அதான் கிடையாது, நம்ம ரைட் போடணும்.
சுல்தான் பத்ரி, Devar Solai, Pattavayal, Kannanur.
Bus stand கட்டுறேங்க, bus stand.
Wow, this is Coonoor bus stand.
bus stand பஸ்ஸில் வரவங்க இதை பயன்படுத்திக்கலாம்.
பஸ்ஸில் வர்றவங்க இங்கேருந்து நீங்கள், சாரி குன்னூரில் கூடலூர், கூடலூர் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து வர்றவங்க நீங்கள் இங்கே பஸ்லேருந்து கிளம்பி வரலாம். இதோ ஊட்டிக்கு பஸ்ஸு கூட இருக்குது பாருங்கள். என்ஜாய். சூரிய பகவான் என்ட்ரி கொடுத்துட்டாரு.
அவர் வேணாம் தான்டா இங்கே வந்தேன்.
எண்ணெயை தூக்கி வெயில் வெயில்ல வைப்பான்.
ஒரு வழியாக எங்களுக்கு சன்ரைஸ் பார்த்துட்டோம். ஆனால் சன்ரைஸ் பார்க்கும்போது டைம் ஏழரை,
ஏழு முப்பத்தி
ஏழு முப்பத்தெட்டுக்கு தான் நாங்கள் சன்ரைஸே பார்க்குறோம்.
ஆ சாமி, அது கேட்க ஆரம்பிக்குதுடா.
இன்னொரு ஆறு நிமிஷத்தில் Muthumalai வந்துடும்.
அதான் வெயில், வெயில் பவரா தான்.
வலிக்குதுடா.
Six minutes more.
Tea time வந்து
Okay, ஆக்சுவலாக நாங்கள் Muthumalai கிட்ட நெருங்கிட்டோம். ஆனால் வண்டியிலேருந்து ஸ்மெல்லு வருது பிரேக்லேருந்து. ஸோ அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் கேட்டிருக்காப்புல. ஸோ நாங்கள் பிரேக் எடுத்துகிட்டு அந்த பிரேக் கேப்பில் வந்து இங்கே ஒரு டீ ஷாப் இருக்குது. ஸோ டீ குடிச்சிடலான் இருக்கோம். டீ குடிச்சிட்டு நாங்கள் ரைடை கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? நாங்கள் வரும்போது வந்து கூட்டமே இல்லை, காலியாக இருந்தது. இந்த ரோடும் சரி, இந்த டீ கடையும் சரி. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம். கரெக்டாக நாங்கள் போகிற நேரத்தில் தான் எல்லாம் வராங்க. ஓகே, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. டீ எல்லாம் குடிச்சாச்சு. ஸோ இங்கேருந்து கிளம்பி நம்ம Muthumalai ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறோம். உள்ளே போகும்போது ஃபுல்லாக வீடியோ நான் எடுத்து காமிக்கிறேன்.
வெயில் கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சு, வெளிச்சமும் பயங்கரமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் உள்ளே போனால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடவுளே, நீ யானை மீதியா கரடி கடியான்னு தெரில.
ஓகே, நோ ஸோ டீ குடிச்சாச்சு பக்காவா.
போகிற உயிர் வலி இல்லாமல் போகணும்.
வண்டி எடுக்கிறோம், பக்காவாக கிளம்பி போகிறோம்.
இதுவாயிடுச்சா? ஏ கத்தி தாண்டா இருக்கேன், கத்தி தான் இருக்கேன்.
ஸோ ஓகே, கிட்டத்தட்ட நாங்கள் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஸோ ஒரு ஆர்ச் மாதிரி வரோமா, அந்த ஆர்ச்சுக்கு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோன்னா அங்கேருந்து உள்ள ஃபாரஸ்ட் வியூ தான். ஸோ உள்ளே போக போக நான் உங்களுக்கு பேக் கேமராவில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன். ஓகேவா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
வைபு ஆரம்பம் கண்டிப்பா இருக்கு, மிஸ் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. தெரிக்க வர்றோம்.
ஆபத்து நம்மளை நெருங்குதுன்னு அர்த்தம்.
தொரப்பள்ளியா? லைட்டாக கேரளாலையும் எழுதியிருக்கு.
கேரளா தான் இருக்கு பார்டர்.
ஓ, கேரளா வந்துட்டோமா? இது கேரளாவா?
ஆக்சுவலாக முக்கூடல் ப்ரோ அது இதுவே அதை சொல்லிடுங்க.
கேரளா பார்டரா? Okay okay. Ah
கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடோட பார்டர் தான் இந்த Muthumalai.
okay
அப்படியே கர்நாடகாவுக்கு பந்திப்பூர்.
okay
Muthumalai காடு வந்து மூணு
இது மூணு இடத்துல இருக்கும். அது கர்நாடகாவில் பந்திப்பூரும் இருக்குது. இது ரெண்டுமே வந்து இந்த மூணு பார்டரில் தான் வருது.
okay okay ம் ஓகே.
ஆக்சுவலாக கேரளாலேயும் இது ஒன்று இருக்குது, அது பேர் எனக்கு தெரியல. சாரி.
Muthumalai புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது. நானும் உங்களை வரவேற்கிறேன். இந்த ஆர்ச்சிலேருந்து நாங்கள் இனிமேல் போக போகிறது எல்லாமே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். Okay, super.
Check post காட்டிடுறேன்.
இங்கே தான் செக் போஸ்ட்டு. செக் போஸ்ட் தாண்டி தான் உள்ளே போகணும். ஸோ அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான். இப்போ நமக்கு லக் இருந்தால் என்னென்ன அனிமல்ஸ் வேணாலும் வரும், எந்த அனிமல்ஸ் வேணாலும் பார்க்கலாம்.
அதான்
Wait and watch.
இதுதான் எல்லாரும் எல்லாருக்குமே யாருன்னா பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லுங்க, அப்படியே பார்ப்போம் எல்லாரும்.
நீங்கள் அதை பார்த்தீங்களா?
Yeah, of course. நீங்கள் எதை பார்த்தீங்களா? குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
எல்லாத்தையும் கண்ணு வச்சுக்கோங்க, ஐஸ் ஆக்ஷன்.
என்ன மாதிரி சாம்பார்
வா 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 வா, சுந்தர்
தெரியல ப்ரோ, நான் சும்மா சொல்கிறேன். புள்ளி மான், சாம்பார் மான், கிளை மான் எப்படி வேணால் பேர் வைக்கலாம். ஏன்னா கிளை இருக்குது, புளி இருக்குது, சாம்பார் கலரில் இருக்குது.
வேற லெவல். இது பத்தியா கொம்பு பத்தியா, அதுக்கு வேற மாதிரி.
ம் சென்டரில் சும்மா மிரட்டி நிற்கிறேன். ஓகே, அடுத்து நான் இப்போ மான் பார்த்தாச்சு, அடுத்து வேற ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லி பார்ப்போம்.
இல்லை ப்ரோ, அதெல்லாம் வேணாம் ப்ரோ.
டிரைவர் சீட்டில் திரும்பிங்கன்னா புளி கிடைக்கும். அது கூட
டிரைவர் சீட்டில் புலி இருக்குதா? பீ போட்டுடலாம்.
அது சொல்ல
ப்ரோ நீ அங்கேயே பாரு ப்ரோ, கண்டிப்பா மாட்டேன் நான் ப்ரோ. நீங்க அங்கேயே அங்கேயே க்ளோஸ் பண்ணுங்க தலை போயிட்டு ரைட் சைடு
யா யா ஓகே, அங்கேயே போக சொல்லுங்க. நடுவில் ஒரு பிரிட்ஜ், ஹேங்கிங் பிரிட்ஜ் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது.
வனவிலங்கு வழித்தடம்.
Do not park the vehicle anywhere in the reserve.
இங்கே எங்கேயுமே வண்டியை நிப்பாட்டாதீங்கன்னு சொல்லி இங்கிலீஷில் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டே போங்க.
ப்ரோ இங்க எது ப்ரோ தண்ணி போது பாருங்க
தண்ணி போதான் கீழே. சிங்கம் புலி கிடைக்காம கடைசியில் கடைசியில் நாங்கள் தண்ணியெல்லாம் பார்க்க வேண்டியதான். தண்ணியை பார்த்தெல்லாம் எக்ஸைட் ஆக வேண்டிய நிலைமையில இருக்கோம். ஸோ கடவுள்
ப்ரோ. நம்பிக்கை தான் ப்ரோ வாழ்க்கை. கண்டிப்பாக நான் மாட்டோம் ப்ரோ. அப்படி மாட்டலன்னா சிங்கம் இருக்கு கார்ல, பிரச்சனை இல்லை.
ஓகே, தண்ணியை பார்த்துட்டு போயிடுவோம். ஓகே, இங்கே குட்டியாக ஒரு மயில் ஒன்று மேய்ஞ்சிட்ருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன்.
தோகையை விரித்து ஆடினால்.
ஆமாம், தோகை விரிச்சதுன்னா பர்ஃபெக்டாக இருக்கும்.
போகலாம் போகலாம் போகலாம், டைம் கிடையாது, போகலாம்.
ஓகே ஓகே, ஆக்சுவலாக இங்கே ஒரு பைசன் தருது. ஆட்டேங்கப்பா பயங்கரமாக இருக்குது. காட்டு யானை, சி காட்டு எருமை, காட்டு எருமை. அது பாட்டுக்கு ஆமாம் உருண்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம சேர்த்துட்டோம்.
கண்ணாடி மட்டும் ஐயோ ஒன்றாவது ப்ரோ. அது
சுற்றி அதை சாப்பிட்டுங்கிறாப்புல. யாரோ ரன் ரோட்டில் போட்டு போயிட்டாங்க போல, பாவம். அது உட்காந்து பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டு அது ஓரமாக போட்டிருந்தா கூட ஓரமாக உட்காந்து சாப்பிட்ருக்கோம். ஹாய் மயில், ஹாய். நம்ம லுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்காப்புல. ம், சாப்பிட்டீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா இல்லையா? கை கை கை. ஃபுல்லாக இங்கே தான் விற்கிறாங்க. இங்கே தான் லஞ்ச் சாப்பிட்டுக்கிறாங்க. சி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஒரே இடத்துல தான் பார்க்குறீங்க.
ஆமாம், அதான் வருதுன்னு நினைக்கிறேன். சவுண்ட் வித்தியாசமாக இருக்கு. ஆ, வேற மாதிரி வேற மாதிரி. இந்த இடம் தான் மானோட ஃபேவரட் ஃபுட்டு பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். சூப்பராக நிறைய இருக்குது. வெரி குட்.
காட்டுனா இல்லை ப்ரோ, வளர்க்குறாங்க.
காட்டு யானை தான் போகுது. ரெண்டு கீழே வரும் யானை தான் போகுது. ஆமாம், வளர்க்குற யானை தான். கும்கி யானை.
ஒரு நிமிஷம் இருங்க, அவன்கிட்ட டிக்கெட் எடுக்க சொல்லிடலாம்.
ஆ ஓகே, சொல்லு சொல்லு.
டிக்கெட் எடுக்கிற சென்டர் காட்டிடுங்க, லெஃப்ட் சைடில் தான் அங்கே இருக்கும் பாருங்க.
ஆ, இங்கே வந்து டிக்கெட் எடுக்கணும். ஸோ கார் பார்க் பண்ண சொல்கிறாப்புல, அது அதான் அந்த கேப்பில் போட சொல்கிறாப்புல. ஸோ இங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போய் கார் பார்க்கிங் பார்க்கலாம். நாங்கள் அங்கே பார்த்த சொன்னோம்ல தண்ணி போயிட்டுருக்குன்னு, இது இங்கே தான் ஜாயிண்ட் ஆகுது. அதை தெரிஞ்சு பாருங்கள் யானை. அங்கே தான் நாங்கள் போகிறோம். அங்கே போயிட்டு யானைக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா, அதை பார்க்கலாம் பக்கத்துலேயே. ஸோ பக்கத்துலேயே போய் பார்ப்போம். நாங்கள் வர்ற வழியில் தான் ஆக்சுவலாக அந்த யானைகளை ஆந்தி வேலை கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எல்லா யானையும் இங்கே மேலே இருக்கும். மேலே இருக்குது. நாங்கள் அங்கே போய் யானைக்கு சாப்பாடு கொடுக்குறத போய் பார்த்துடலாம். ஓகே, இதான் வந்து என்ட்ரன்ஸு. இங்கே மேபி டிக்கெட்டு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டிக்கெட் எடுத்தாச்சா வேணா எல்லாருக்கும்? ஓகே. Muthumalai புலிகள் காப்பகம் யானை முகாம். எல்லோரும் வந்தானா போகலாமா? ஸோ இங்கேருந்து ஒரு சின்ன வியூ மட்டும் பார்த்துருங்க. பர்ஃபெக்டாக இருக்குது.
எக்கச்சக்கமாக இருக்குது யானை. வியூவே பயங்கரமாக இருக்குது. இதை போட்டிருக்கு பாருங்க என்ட்ரன்ஸ், முதுமலை புலிகள் காப்பகம். அங்கேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா வேறு மாதிரி இருக்குது. அங்கே ஃபுல்லாக யானைங்க தான், எல்லாருக்கும் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கு. கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இந்த க்ரௌடுக்குள்ளே யானைங்களை ஃபீட் பண்ணுறத எப்படியும் பார்த்தோன்னா.
எல்லாமே வித்தியாசமான குரங்கா இருக்கு போல.
ஓகே, நமக்கு பின்னாடி தான் வந்து யானைங்க எல்லாமே இருக்குது. பட் இன்னும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கல, இப்போ தான் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ ஒம்பது மணி ஆகுன்றாங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து யானைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் காமிக்கிறேன்.
மூஞ்சில சளி
ஒரு சில பேர் வந்து இந்த இதில் இருக்க யானைகள் தான் வந்து அந்த எலிஃபண்ட் விஸ்பர் படத்தில் வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எக்ஸாக்டாக தெரில உண்மையாக பொய்யான்னு. பட் ஒரு சில பேரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க யானைகள் தான் அதில் நடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரில, நீங்களே வேணால் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பின்னாடி இருக்க யானை வந்து வெறும் கையை சாப்பிட்டுட்டு இருக்கு, பாவம். அதுக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் சாப்பாடு கொடுக்கல, அதனால் அது என்ன பண்ணுறது தெரியாமல் வெறும் கையை எடுத்து சாப்பிடுது. ஸோ நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இப்போ யானை சாப்பிட்றத பார்க்க போகிறோம். யானை சாப்பிட்றத பார்க்குறதுக்கு இவ்வளோ பேரா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட்டு அது நிறைய சாப்பாடு வித்தியாசமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ கூட்டம். ஆக்சுவலாக அந்த மணி அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மணி அடித்தா தான் சோறு போல் இங்கேயும். அதை ரெண்டு மூணு பேர் கலாய்க்கிறாங்க, இங்கேயுமா மணி அடித்தா சோறுன்னு. ஸோ இப்போ எல்லாருமே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிருக்காங்க. யானைகள் உணவகம், இதுக்குள்ளே தான் சாப்பாடு செய்கிறாங்க யானைக்கு. எல்லா யானைக்கும் இதுக்குள்ளே தான் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
நம்மால் வாயை திறந்துட்டாப்புல. நம்ம ஆளுக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக சாப்பாடு கொடுங்கப்பா, பாவம். அடுத்து என்னன்னு கேட்கலாம்.
போகுது, ரகு போகுது. சின்னதாக போகுது அது ரகு. அதான் ரகு தான் போகுது. நம்ம ரகு இப்போ திறந்துடும் வாய். திறக்க மாட்டோம். விஷன் மேலே அடம் பிடிக்கிறான் பாரு. விஷயம் தான், விஷயம் தான். என்னடா பவரா தவள மாட்டான். போயிட்டாங்க, எத்தனை போயிட்டாங்க.
இல்ல நாக்கு வச்சுதான் உள்ள தந்து.
ஆன் சைடில் சார் சூப்பராக கொடுக்குறாரு சார்.
குட்டி ஆள் நம்ம கரும்பு கரும்பு சாப்பிட்றோம்.
கரும்பு பாரு, எப்படி கடிச்சு கடிச்சு சாப்பிடுது பாரு.
கரும்பு சாப்பிட்டு தீராப்புல நம்ம ஆளு.
அதுக்கு பல்லு உண்டா என்ன?
பாவம் அது.
செம்ம சேட்டை. கரும்பு சாப்பிடுது பேரு.
ஓகே, ஒரு வழியாக வந்து எல்லா யானையுமே சாப்பிட்ருச்சு. ஒரு சில யானைக்கு உடம்பு சரியில்லாத யானைகளுக்கெலாம் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குதுங்க. ஒரு சில யானைங்க வந்து சாப்பாட்டை பார்த்தோன்னே டபால் டபால்னு வாங்கி வாங்கி சாப்பிட்ருதுங்க. நல்லா தான் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓ, வனக்கால் நடை மருந்தகம். ஓ, வனக்கால் நடை மருந்தகம். இங்கே தான் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க போல் எல்லா அனிமல்ஸுக்கும். அனிமல்ஸோட ஹாஸ்பிட்டல். பின்னாடி ஒரு கும்கி யானை ஒன்று போயிட்டுருக்கு. அதோட தந்த சைஸை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்பா, சூப்பராக போயிட்டுருக்காப்புல.
அவ்வளோதான், எல்லா யானையும் திரும்ப காட்டுக்குள்ளேயே போக போகுது. காட்டுக்குள்ளே போய் அவங்க வேட்டையை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. I think இப்போதைக்கு கொடுத்த ஃபுட்டு வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஸோ அது கண்டிப்பாக இதுங்களுக்கு பத்தாது. அதனால் இப்போ இதை இது பண்ணி அவுத்து விட்ருவாங்க. ஸோ எல்லாருமே காட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு வர போகிறாங்க. சாப்பிட்டு அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஓகே, யானைங்களுக்கெல்லாம் டாட்டா சொல்லிப்போம். பாய் பாய். கூட ஒரு மயிலும் சேர்ந்து ஓடுது பாருங்க. மயில் ஒன்று வந்து சுற்றிட்டு இருக்கு. ஏ இந்த மயில் வேற, இந்த காது குடையிற பக்ஸ் வேற குறுக்கு குறுக்குதுங்க போல. ஸோ இங்கேருந்து எல்லாம் ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்களா? காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க.
மொத்தமா ஒன்பது தானே.
ஓகே, யானைங்கள்லாம் காட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ நாமளும் இங்கேருந்து கிளம்பலாம். நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் புது லொக்கேஷனில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.